Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் சாதம் தாங்க பண்ண போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதும் ஆயில் தேவையான அளவுக்கு விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி கடலைப்பருப்பு இல்லை. ஸோ நான் அதனால் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் வந்து நான் தேங்காய் வந்து அரை மூடி திருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. ஏன்னா மதியம் லஞ்சுக்கு நம்ம கொடுத்து அனுப்புறதுனால ஸோ தேங்காய் வந்து கொஞ்சம் அப்படியே பச்சையாக இருந்ததுன்னா சோறு கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி விட்ருங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரே தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். இந்த தக்காளி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த மாதிரி தக்காளி போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு தக்காளி போட்டால் போதுங்க புளிப்புக்கு. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக மசிஞ்சு வரும். நல்லா இது வதக்கி விட்டுக்கோங்க. ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மதியம் ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு காலேஜுக்கெலாம் கொடுத்து அனுப்பும்போது தேங்காய் வந்து நல்லா வதங்கி இருந்ததுன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ அதுக்காக தான் நல்லா வதக்கி விட்றது. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வடித்து வச்ச சாதத்தை எடுத்து கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சிங்க friends. Bye bye friends, thanks for வாட்சிங்.